AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனம்னு சொல்லலாமா இல்லை திரை அனுபவம்னு சொல்லலாமான்னு தெரியல, ஆட்டோகிராஃப் படத்தை பற்றி பேச போகிறோம்.
நான் செந்தில், சென்னையில் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, என்னோட சின்ன வயசுல என்னோட ஒன்றா படித்த நண்பர்கள், எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் அத்தனை பேரையும் மேரேஜ் கூப்பிடணும்.
சேரனின் ஆட்டோகிராஃப் படம் பேர் ஆட்டோகிராஃப் தானே. சேரனின் ஆட்டோகிராஃப் அப்படின்னா Cheran இல்லைன்னா அந்த ஆட்டோகிராஃபே இல்லை. அந்த அளவுக்கு Cheran வந்து ஒரு தனித்துவமிக்க உழைப்பை போட்டு எடுத்த ஒரு படம். கிட்டத்தட்ட அந்த டைமில் ஒரு 4 கோடி ரூபா செலவு பண்ணி பட்ஜெட் போட்டு எடுத்தார். நிறையா சம்பாதிக்கவும் செஞ்சார். ஆனால் அவருடைய வாழ்க்கையை இதில் ரிஸ்க்காக வச்சார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு தகவல் என்னென்னா, விஜய் வந்து இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
முதல்ல காதல்ங்கிற விதை நம்ம மனசுக்குள்ளே விதைக்கப்படுறது இந்த ஸ்கூல் டேஸில் தான்.
உன்னை இனிமே பார்க்க முடியாது கமலா.
2 வருஷம் பழகுன பொண்ணு கிடைக்கலன்னு நீ குடிக்கிறியே, 20 வருஷம் தூக்கி வளர்த்த புள்ளைங்களுக்கு கிடப்பானோன்னு கவலை வந்துருச்சு.
சொல்லப்போனால் கில்லி படமும் இந்த படமும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் முன்ன பின்ன வந்துச்சு. ரெண்டு படமே பிளாக் பஸ்டர் ஆச்சு அப்படிங்கிறதுலாம் இது. இப்போது ஒரு டைரியை நம்ம திருப்பி பார்க்கும்போது நம்மளுக்கு என்னென்னா, நம்ம வாழ்க்கையை திருப்பி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்கள் மட்டுமே சந்தோஷத்தை கிடையாது, சந்தோஷத்தை தராது. அந்த காலத்தில் சில சோகமான விஷயங்கள் கூட நடந்திருக்கும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணுகிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருப்போம், தோழிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு பிரிஞ்சிருப்போம், ரெண்டு பேரும் அழுதுருப்போம். ஆனால் இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பாக தெரியும், விளையாட்டாக தெரியும். அதை மாதிரி கடந்த காலம் என்பது நினைத்து பார்க்கிறதுக்கு எப்போதுமே ஒரு சுகமான வழியை தரக்கூடியது தான். அப்படி ஒரு சுகமான வழியை 21 வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு எல்லாத்துக்கும் தந்தவர் தான் இயக்குனர் Cheran.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
நாங்கள் இருட்டில் இருந்தப்போ எங்கள் கையில் ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தை கொடுத்து பாதையை காமிச்சவ.
உன்னெல்லாம் பார்க்கணும்னு தலையில எழுதியிருக்கு, அதான் காப்பாத்திட்டாங்க.
கல்யாண பத்திரிகையை கொண்டு போகிறாரு. எனக்கு கல்யாணம், என்னோட பழகின நண்பர்கள், எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், பழகின தோழிகள் எல்லாத்துக்கும் என்னோட பத்திரிகையை நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சென்னையிலேருந்து ட்ரெயினில் கிளம்பி போவார். அப்படி போகும்போது போகும்போது அவருடைய வாழ்க்கை வந்து நம்ம கண் முன்னாடி பழைய வாழ்க்கை விரியும். அதான் அந்த படத்தோடைய கதை. 4 காலகட்டத்தில் படம் நகரும். அந்த 4 காலகட்டத்துக்காக விஜய் மில்டன் போன்ற இன்னும் ஒரு 3 கேமராமேன், 4 கேமராமேன் அந்த படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அவர் பரத்வாஜ் வந்து இசையில் வேற ஒரு பரிமாணத்தை அந்த படத்தில் வந்து கொடுத்துருப்பாரு. இப்படி டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் அந்த படத்துக்காக நிறைய உழைப்பு போட்ட ஒரு Cheran, ரைட்டிங்கில் மறுபடி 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 நிறைய உழைப்பு போட்டு அடுத்த கட்டத்துக்கு அந்த படத்தை கொண்டு போனவர் Cheran. மோனிகாவோட நடிப்பாக இருக்கட்டும், Sneha வோட அல்டிமேட்டாக நடிப்பாக இருக்கட்டும், Gopika வோட ஒரு இன்பமயமான வரவாக இருக்கட்டும், Mallika வோடைய நடிப்பாக இருக்கட்டும், இளவரசுடைய நடிப்பாக இருக்கட்டும், குட்டி குட்டி கேரக்டர்கள் தோன்றுவதாக இருக்கட்டும், கேரள ராஜேஷோட நடிப்பு. ராஜேஷ்லாம் ஒரு டயலாக் சொல்லுவார், நீ வந்து கொஞ்ச நாள் பழகின காதலியை மறக்க கஷ்டப்படுற, நான் இவ்வளோ நாளாக வளர்த்த என் பையனை மிஸ் பண்ணிடுவேன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு தகப்பனுடைய வலியை இவ்வளோ எளிதாக கடத்த முடியுமா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் கொள்ள வச்சார் Cheran. இப்படி இந்த படத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். சரி, ஏன் இந்த படத்தை பற்றி நம்ம இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் நிச்சயமாக அந்த படத்தை போய் பார்க்கணும். 21 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு 21 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு அந்த நினைவுகளை கொடுத்து இப்போ எங்களுக்கு என்ன கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்பவும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நிறைய அனுபவத்தை இந்த படம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட நான் புதுப்பொலிவோடு வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கூட அந்த உணர்வை தருவதில் இந்த படம் மிஸ் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படம். இப்படியான படங்கள் ரீரிலீஸில் வந்து இன்னும் அதிகமாக வலிமையான வெற்றி பெற்றதுன்னா Cheran போன்ற படைப்பாளிகள் வந்து இன்னும் ஒரு நல்ல தரமான படைப்புகளை நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் கூட ஒரு நியூஸ் எழுதும்போது எழுதியிருந்தேன், திருமணம் என்ற ஒரு படத்தின் மூலமாக Cheran வந்து ரீஎன்ட்ரி ஆனார். அவர் ரீஎன்ட்ரி ஆகும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் பெருசாக போகலை. ஆனாலும் அவரோட ரீஎன்ட்ரியே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுச்சிது. அப்போ நான் ஒரு தலைப்பு கொடுத்துருந்தேன், இதற்குத்தான் Cheran நாங்கள் தவமாய் தவம் இருந்தோம் அப்படின்ட்டு. Cheran மாதிரி ஒரு படைப்பாளிகள் ஆட்டோகிராஃப் மாதிரியான ஒரு படங்களை இன்னும் நிறையா தரணும் அப்படின்னா இந்த ஆட்டோகிராஃப் படத்தை எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து ஓட வைக்கணும். சரி, ஒரு சினிமாவை பெரிய வெற்றிகரமாக ஓட வச்சதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு சினிமா வந்து சாதாரண சினிமா மட்டும் இல்லை, அது சமூகத்துக்கு சின்னதாக ஒரு பாடத்தை எடுக்கக்கூடியது. எல்லா மனிதனுக்களும் எவ்வளோ வன்மையான மனிதனாக இருந்தாலும் கூட, எவ்வளோ கொடுமையான மனிதனாக இருந்தாலும் கூட, அவனுக்குள் நிச்சயமாக ஒரு மென்மையான குணம் இருக்கும். அந்த குணத்தை தட்டி தூக்க, தடவி பார்க்க ஒரு படைப்பு தேவைப்படும். அப்படியான படைப்பாக அந்த ஆட்டோகிராஃப் படத்தை நாங்கள் பார்க்குறோம். அவசியம் போய் பாருங்கள். இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு இப்போ யூடியூப்பில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ கேட்டால் கூட நமக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு புத்தெழுச்சியும் ஒரு மாதிரியான ஒரு உத்வேகத்தையும் அந்த பாட்டு கொடுக்கும். Cheran ஒரு தீர்க்கதரிசிங்கிறத இந்த பாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தோட அந்த விமர்சனத்தை முடிச்சுக்கலான் இருக்கேன். என்ன சம்பவம்னா, லிரிசிஸ்ட் வந்து இந்த படத்துக்கு பா விஜய் இந்த பாட்டுக்கு, இன்னொரு பாட்டு வந்து Sneha மற்றவங்களாம் எழுதினாங்க. ஞாபகம் மறதி பாட்டு Cheran எழுதியிருந்தார், I think correct. இப்போ வந்து இந்த பாட்டு வந்து பா விஜய்க்கு அப்போ தான் திருமணம் முடிஞ்சிருந்துச்சு. மகாபலிபுரத்துக்கு Cheran வந்து கூப்பிட்றாரு பா விஜய், வாங்க ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்ட்டு. பா விஜய் சொல்கிறாரு, இல்லை எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு, வீட்டில் வேறு தனியாக இருப்பாங்க, அதெல்லாம் சரியாக வராது, நான் நீங்கள் போனால் உடனேலாம் அனுப்ப மாட்டீங்கன்னு. ஐயோ வாயா உடனே வந்துடலான்னு சொல்லி Cheran வந்து கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் என்ன சொல்கிறாருன்னா, மொத்த கதையும் சொல்கிறார். கதையும் சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஒட்டஞ்சு போய் உட்காந்துருக்க ஒரு இளைஞனுக்கு முழுக்க முழுக்க தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக அந்த பாடல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பா விஜய் வந்து சரி யோசிக்கிறாரு. அப்படியே டைம் ஆகுது, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுது. அதுக்கு பிறகு நிறைய எழுதுறாரு, 32 சரணம் எழுதினார்னு நினைக்கிறேன் இந்த பாட்டுக்காக பா விஜய். அதுக்கப்புறம் கோர்த்தாங்க, கோர்த்து அந்த பாட்டை முழுமையாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வரதுக்கு முன்னாடி Cheran சொன்னார், இந்த பாட்டை மட்டும் நீ சரியாக எழுதிட்டேன்னா அந்த பாட்டுக்கு உனக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு Cheran சொன்னார். அது வந்து ஒரு உண்மையில ஒரு வேத வாக்கு மாதிரி. பா விஜய் முத முதல்ல தேசிய விருது வாங்கின பாட்டு வந்து இந்த பாட்டுக்காக தான் அவர் தேசிய விருது வாங்கினார். இப்படி ஒரு நிறைய நல்ல படைப்பாளிகளை, நல்ல விஷயத்தை வெளியில் கொண்டு வந்த படம் இந்த ஆட்டோகிராஃப். நீங்கள் அவசியம் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.